ஸ்ரீ குருபியோ நமக. இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கம். இணையதளம் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மாணவர்களே, அனைவரும் சுகமாக இருக்கிறீர்களா வீட்டில்? ஓகே, நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்? எழுத்துக்கள் பார்த்துட்ருக்கோம். எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் பார்த்தாச்சு, மெய் எழுத்துக்கள் பார்த்தாச்சு, ஆயுத எழுத்து பார்த்தாச்சு, உயிர்மெய் எழுத்தும் பார்த்தாச்சு. இது நம்ம முதல் வகுப்புலேயே இந்த 4 எழுத்துக்களை பற்றியும் நம்ம எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ புதுசாக நம்ம ஒரு எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வடமொழி எழுத்துக்கள். என்ன மாணவர்களே? வடமொழி எழுத்துக்கள். அது என்ன வடமொழி எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடநாட்டில் பேசுகிற எழுத்துக்கள் தான், அந்த மொழியினுடைய எழுத்துக்கள். அது ஏன் நம்ம படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வழக்கத்தில் அது ரொம்ப நமக்கு நாகரீகமாக, இப்போ நீங்கள் உங்கள் வகுப்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட பெயர்கள் வடமொழி எழுத்துக்கள் கலந்துருக்கு. உதாரணத்துக்கு புவனேஷ், அப்புறம் இந்த இஷு ஜா அந்த மாதிரி விக்னேஷ். இஷ்ன்றது என்ன எழுத்து? நம்ம மொழி எழுத்து கிடையாது, வடமொழி எழுத்து. அந்த மாதிரி நிறைய பெயர்கள் வடமொழி எழுத்துக்கள் சேர்ந்து நமக்கு இப்போ நம்ம நிறைய நாகரிக முகத்தில் அந்த மாதிரி வைக்கிறோம். அதில் பிழை ஒன்றும் கிடையாது. நம்ம அதை படிக்க தெரியணும் இல்லையா? நம்மளுக்கு என்னடா இந்த எழுத்து நமக்கு ஒன்றுமே தெரியலையே, இந்த எழுத்து நம்ம படித்ததே இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது மாணவர்களே. நம்ம என்ன பண்ணணும்? அந்த எழுத்துக்களையும் நம்ம தெரிஞ்சாதான் ரோஜான்னு சொல்கிறோம், தாஜ்மஹால், அதெல்லாம் என்ன எழுத்து வருதுன்னா வடமொழி எழுத்து. அந்த வடமொழி எழுத்துக்களை நம்ம எப்படி படிக்கணும், எப்படி எழுதணுன்றது தான் இன்றைக்கி வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வகுப்புக்கு போகலாங்களா? Okay, very good children. வடமொழி எழுத்துக்களில் முதல் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இஜ். என்னது? இஜ். இதை எப்படி எழுதுறேன்னு பாருங்கள், நல்லா கவனிங்க. இதுதான் இஜ். மேலே புள்ளி வச்சா இதுதான் இஜ். ஐ மாதிரியே போடணும், ஆனால் கீழே என்ன பண்ணணும்? இப்படி வளைச்சி இங்கே ஒரு சுழி சுழிக்கணும். இதுதான் ஜா. இது மேலே புள்ளி வச்சா இஜ். என்ன எழுத்து இது? இஜ். இப்போ தாஜ்மஹால் அப்படின்னு எழுதுறீங்கன்னா அதுக்கு இஜ் எழுதணும். அந்த இஜ் இப்படி தான் எழுதணும், இஜ். இந்த வரிசையில் இஜ்ஜுக்கு அப்புறம் என்ன? நம்ம எப்பவுமே நார்மலாக எப்படி படிப்போம்? கா, இக்கு எழுதிட்டு கா கா அப்படி படிப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி இஜ்ஜுக்கு அப்புறம் ஜா. அடுத்த எழுத்து என்ன? ஜா. Very good. அடுத்த எழுத்து என்ன? ஜா. ஜானா என்ன பண்ணுவோம்? ஆ ஓசை வரும்பொழுதே என்ன பண்ணணும்? துணைக்கால் போடணும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான் இல்லைங்களா? ஜா. அடுத்தது ஜி. ஜீனா என்ன பண்ணுவோம்? மேலே கொக்கி போடுவோம். Very good. இஜ் ஜா ஜா ஜி. அடுத்து என்ன வரும்? உங்களுக்கே தெரியுமே. ஜிக்கு அப்புறம் என்ன வரும்? ஜிக்கு அப்புறம் ஜி. ஜின்னா என்ன பண்ணணும் நமக்கு தெரியும். இது நம்ம நார்மலாக எல்லா எழுத்துக்களுமே இதை தான் பண்ணுறோம். மேலே கொக்கி போட்டால் அது ஜி, கொக்கி போட்டு அதை சுழிச்சா ஜி.
இப்போ பாருங்க, இச் ஜா ஜா ஜி ஜி. அடுத்து என்ன வரும்? ஜூ. Very good. என்ன வரும்? ஜூ. ஜா போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஜூனா கீழே இப்படி போடுவோம், இல்லைன்னா சுற்றுவோம் இல்லையா? நம்ம நார்மலாக காக்கால. ஆனால் இங்கே எப்படி பண்ணணும்னா இப்படி ஒரு நேர் கோடு போட்டு இங்கே என்ன பண்ணணும்? ஒரு சுழி சுழிக்கணும். இது புதுசாக இருக்கு இல்லையா நமக்கு? ஜூ. இது என்ன எழுத்து? ஜூ. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஜூ. என்ன எழுத்து? ஜூ. இப்படி போட்டுட்டு இப்படி போட்டு இங்கே ரெண்டு சுழி சுழிச்சா அது ஜூ. என்ன பண்ணணும்? ரெண்டு சுழி சுழிக்கணும். ஒரு சுழி சுழிச்சா அது ஜூ, ரெண்டு சுழி சுழிச்சா அது ஜூ. ஜூக்கு அப்புறம் என்ன எழுதுவோம்? இச் ஜா ஜா ஜி ஜி ஜூ ஜூ. அப்புறம் என்ன வரும்? Very good, J. ஜேனா நமக்கு தெரியும், ஒற்றை கொம்பு போட்டு ஒரு எழுத்து எழுதினாலே அது ஏ சவுண்டில் வரும், ஜே. அடுத்தது ஜே. இரட்டை கொம்பு போட்டு ஜா போட்டா ஜே. அடுத்து என்ன? ஜை. ஜை எப்படி போடுவீங்க? ஐ கொம்பு போட்டுட்டு ஜா போட்டா ஜை. இது வரல உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இச் ஜா ஜா G G zoo zoo J J ஜை. அடுத்தது என்ன? ஜோ. அடுத்த எழுத்து என்ன? ஜோ. ஜோனா என்ன பண்ணுவோம்? ஒற்றை கொம்பு போட்டு பக்கத்தில் துணைக்காலும் போட்டால் அது ஜோ. ஓகே, அடுத்தது ஜோ. அடுத்த எழுத்து என்ன? ஜோ. இரட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் துணைக்கால் போட்டால் ஜோ. இதுதான் வந்து ஜா வரிசை. என்ன வரிசை? ஜா வரிசை. இச் ஜா ஜா ஜி ஜி ஜு ஜூ ஜே ஜே ஜை ஜோ ஜோ. இதுதான் வந்து ஜா வரிசை. என்ன எழுத்தது? ஜா. தாஜ்மஹால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இஜ், அதுக்கு என்ன எழுத்து பயன்படுத்துகிறோம்? இஜ். ரோஜா அப்படின்னு எழுதும்போது எப்படி எழுதுவீங்க? ரோ போட்டுட்டு இந்த ஜா எழுத்து எழுதணும். ரோ ஜா. இப்போ அடுத்த எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இது முதல் எழுத்து, சரிங்களா? இந்த முதல் எழுத்தினுடைய வரிசை முடிந்தது. அடுத்த எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ். என்ன எழுத்து? இஸ். இது எப்படி எழுதுற நல்லா கவனிங்க. லா போடுவோம் இல்லையா, நம்ம பெரிய லா போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுட்டு என்ன பண்ணணும்? இப்படி வளைச்சி விட்டால் அதுதான் வந்து சா. இதுக்கு மேலே புள்ளி வச்சோம்னா இஸ். என்ன எழுத்து? Is. Rose, rose colour அப்படின்னு எழுதுறோம்னா எப்படி எழுதுவீங்க? ரோ போட்டுட்டு இஸ். இதுதான் வந்து இஸ். அடுத்தது இதில் இந்த வரிசையில் சா.
புள்ளி வைக்காமல் எழுதுனா சா சா. இது என்ன எழுத்து? பக்கத்தில் துணைக்கால் போட்டால் சா. ஓகே, அடுத்தது சி. இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சா வரிசையில் நாலே நாலு எழுத்து தான் படிக்க போகிறோம். இஸ், ச, சா, சி. ஓகேங்களா? இந்த 4 எழுத்து தான். சி, சு அதெல்லாம் வரல இதில். சரிங்களா? இதில் நான்கே நான்கு எழுத்துக்கள் தான் இந்த சா வரிசையில். புரிஞ்சுதா மாணவர்களே? எப்படி எழுதணுன்ற முறை உங்களுக்கு புரிஞ்சுதா? லா மாதிரி போட்டு அப்படியே என்ன பண்ணணும்? வளைச்சி விடணும். சரிங்களா? நான் எப்படி எழுதுனேன்னு கவனிச்சிங்க இல்லையா? அதே மாதிரி நீங்கள் இரட்டை வரி நோட்டில் எழுதி பயிற்சி எடுக்கணும். அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா இஷ். சொல்லுங்க, இஷ். இப்போ நம்ம பார்த்தது இஸ். இதை எப்படி லைட்டாக சொல்லணும்? இஸ். அடுத்தது வந்து இஷ். என்ன எழுத்து? இஷ். அதை எப்படி எழுதலாம்னு பார்க்கலாங்களா? இங்கே பாருங்கள், நல்லா கவனிங்க. நம்ம வா போடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியே போட்டுட்டு இப்படி வளைச்சி இங்கே இப்படி இழுத்து விடணும். இதுதான் வந்து இஷ். என்ன எழுத்து? இஷ். அடுத்தது இஷ்லுக்கு அப்புறம் என்ன வரும்? ஷா. வா மாதிரி போட்டு இதுதான் வந்து ஷா. அடுத்து என்ன வரும்? ஷாக்கு அப்புறம் என்ன வரும்? ஷா. Very good. Shah. என்ன எழுத்து? ஷா. இஷ், ஷா, ஷா. அடுத்தது ஷி. என்ன எழுத்து? She. She எப்படி போடுவோம் நம்ம? ஷா போட்டுட்டு மேலே கொக்கி போட்டால் ஷி. அடுத்தது ஷீ. என்ன எழுத்து மாணவர்களே? ஷீ. என்ன பண்ணுவோம்? கொக்கி போட்டு மேலே சுழிச்சா ஷீ. இஷ், ஷா, ஷா, she, she. அடுத்து என்ன எழுதுவோம்? ஷு. நான் சொன்னேன் இல்லையா, இங்கே எழுதணும் இல்லையா, அதே மெத்தட் தான். ஷு எப்படி போட போகிறோன்னு கவனிங்க. வா மாதிரி போட்டுட்டு இப்படி போட்டுட்டு இங்கே போட்டு இப்படி சுழிக்கணும். நான் ஜாக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதே ப்ரொசீஜர், அதே முறை தான். ஷூ. அடுத்தது என்ன எழுதுவோம்? ஷூ. என்ன எழுதுவோம்? ஷூ. எப்படி சொன்னேன் நான்? இரண்டு சுழி சுழிச்சா அது ஷூ. ஒரே ஒரு சுழி இருந்துச்சுன்னா அது ஷூ. இரண்டு சுழி சுழிச்சா அது ஷூ. இஷ், ஷா, ஷா, she, she, shoe, shoe. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு எழுத்து இருக்குது இதில், ஷை. என்ன எழுத்து? ஷை. எப்படி எழுதுவீங்க ஷை? ஐ கொம்பு போட்டுட்டு ஷா போட்டால் ஷை. ஓகே, இது உங்களுக்கு புரிந்ததா மாணவர்களே? இதுதான் வந்து என்ன வரிசை? என்ன வரிசைன்னு சொன்னேன்?
என்ன வரிசை? ஷா வரிசை. இப்போ நம்ம என்னெல்லாம் எழுத்து கற்றுட்ருக்குறோம்? ஜா, சா, ஷா. மூன்று எழுத்துக்கள் கற்றுக்கிட்டோம். மூன்று எழுத்துக்களுடைய வரிசைகள் கற்றுக்கிட்டோம். சரிங்களா? இஜ்ஜுக்கு ஜோ வரையிலும் இருக்குது. இஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான்கே எழுத்து தான். ஷ, ஷா, she, is. சரிங்களா? இஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா ஷை வரலும். எத்தனை எழுத்துக்கள்? 2, 4, 6, 8. 8 எழுத்துக்கள். இதில் ஷா வரிசையில். இப்போ மூன்று எழுத்துக்கள் புதிய எழுத்துக்கள் நம்ம கற்றுக்கணும். அதனுடைய வரிசையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நான்காவதாக இதில் இருக்கிறது என்ன எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஹா. என்ன எழுத்து? ஹா. சொல்லுங்கள். நம்ம சொல்லலாம் இல்லையா, ஆஹா இது மிக சுவையாக இருக்கிறது, ஆஹா இவ்வளோ பெரிய மாளிகையா. அப்போ அந்த அங்கே என்ன எழுத்து நம்ம பயன்படுத்துகிறோம்? ஹா. அந்த ஹா எழுத்தை தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஹால பார்த்தீங்கன்னா இப்போ இது எத்தனாவது எழுத்து? நான்காவது எழுத்து ஹா. எப்படி எழுதணும் ஹான்னு சொல்கிறேன் கவனிங்க. வா போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க, அது பக்கத்துலேயே நம்ம ரா போடுவோம் இல்லைங்களா, பெரிய ரா போடுவோம் இல்லைங்களா, இதுதான் வந்து ஹா. இது மேலே புள்ளி வச்சா என்ன? ஹ. என்னது? ஹ. புள்ளி வச்சா என்ன பண்ணுவோம் நம்ம? ஹ. சரிங்களா? இப்போ ஹ வா போடுற மாதிரி போட்டு அப்படியே அதை ரா அது கூடவே ஜாயின் பண்ணி ரா போடுவோம் இல்லையா? இப்போ பாருங்கள், வாவையும் ராவையும் சேர்த்து எழுதுன மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த எழுத்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது இல்லைங்களா எழுதுறதுக்கு. இதோட இந்த எழுத்து எப்படி நம்ம உச்சரிக்கணும்? ஹா. ஓகே, ஹா ஹா. ஹாக்கு அப்புறம் என்ன வரும்? ஹா. ஹானா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பக்கத்தில் துணைக்கால் போடுவோம் இல்லைங்களா? எப்பவுமே ஆ ஓசைக்கு நம்ம என்ன போடுவோம்? க கானா பக்கத்தில் துணைக்கால், அது பா பானா பக்கத்தில் துணைக்கால். ஆ வரிசைக்கு எல்லாத்துக்குமே பக்கத்தில் என்ன போடுவோம்? துணைக்கால் போடுவோம் இல்லைங்களா? ஹ ஹா. அடுத்தது ஹி. ஹீனா என்ன பண்ணுவோம்? மேலே கொக்கி போடுவோம். Yes, very good. He. அடுத்து என்ன? ஹீ. ஹீனா என்ன பண்ணுவோம்? மேலே கொக்கி போட்டு சுழிக்கணும். நான் எழுதுறதை நல்லா கவனிங்க. நீங்களும் அதே மாதிரி என் கூடவே கண்டினியூ பண்ணி எழுதுனாதான் உங்களுக்கு இது புது எழுத்துன்றதுனால நீங்கள் என்ன பண்ணணும், நான் எழுதும்போதே நீங்கள் என்ன பண்ணணும், கூடவே கண்டினியூ பண்ணி எழுதிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு எழுதுகிற முறை தெரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இஹ் ஹ ஹா he he. அடுத்து என்ன வரும்? Who. Who எப்படி எழுதணும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் நான் சொன்ன இல்லையா, வடமொழி எழுத்தில் ஹூ வரிசை எப்படி வந்துச்சு? இப்போ ஜால பார்த்தோம். அடுத்தது நம்ம எதில் பார்த்தோம்? ஷால பார்த்தோம். எப்படி பார்த்தோம்? நேராக ஒரு கோடு மாதிரி போட்டு ஒரு சுழி சுழிச்சா அது ஹூ. அடுத்த எழுத்து என்ன? Who. Very good. Who.
எப்படி போடணும்? ஹூ ரெண்டு சுழி சுழிச்சா அது who, who who. சரிங்களா? அடுத்து ஹே. ஹேனா என்ன? ஒற்றை கொம்பு போட்டு ஹ போட்டா ஹே. இது நமக்கு தெரிஞ்சது இல்லையா? ஒற்றை கொம்பு போட்டு ஹ போட்டா ஹே. அடுத்தது இரட்டை கொம்பு போட்டு ஹ போட்டா ஹே. அடுத்தது ஐ கொம்பு போட்டு ஹா போட்டா அது என்ன? ஹை. அவ்வளோதான். ஹா வரிசையில் முடிந்தது. ஹா வரிசையில் பார்த்தீங்கன்னா எத்தனை எழுத்து? 5. கீழே எத்தனை? 5. 10 எழுத்துக்கள். ஹா வரிசையில் 10 எழுத்துக்கள். இஹ் ஹ ஹா he he who who hey hey high. மொத்தம் 10 எழுத்துக்கள். Very good. அடுத்தது ஐந்தாவதாக ஒரு எழுத்து கற்றுக்க போகிறோம். அது என்னென்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு எழுத்து தான். என்ன எழுத்து பாருங்கள்? ஸ்ரீ. நம்ம சொல்வோம் இல்லையா? ஸ்ரீநாத், ஸ்ரீ ஆர்எம் ஜெயின், ஸ்ரீநகர், அதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய எழுத்து தான் ஸ்ரீ. என்ன எழுத்து? ஸ்ரீ. ஸ்ரீ எப்படி போடணும்னு தெரிஞ்சுதுங்களா? பா மாதிரி போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் துணைக்கால் மாதிரி போட்டுட்டு கீழே என்ன பண்ணணும்? கீழே கொண்டு வந்து சுழிச்சிட்டு மேலேயும் சுழிக்கணும். இதுதான் வந்து ஸ்ரீ, ஸ்ரீ கருமாரியம்மன், ஸ்ரீநகர், இந்த மாதிரி நிறைய ஸ்ரீவை பயன்படுத்தி சொல்லுவாங்க. ஸ்ரீ குருபியோ நமகன்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம. ஸ்ரீனா என்ன? ஒரு மரியாதைக்குரிய சொல். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், வடமொழி எழுத்துக்களை நம்ம 5 எழுத்துக்கள் இன்றைக்கி புதிதாக தெரிந்து கொண்டோம். என்னெல்லாம் எழுத்துக்கள்? ஜா, ஜா, சா, ஷா, ஹா, ஸ்ரீ. இந்த எழுத்துக்களை எப்படி எழுதணுன்ற முறை உங்களுக்கு தெரிஞ்சுதுங்களா? நான் ஒரு முறை சொல்லிடுறேன், நீங்கள் பின்னாடியே ரிப்பீட் பண்ணுங்க சில்ட்ரன். Okay, very good. இஜ், ஜா, ஜா, ஜி, ஜி, ஜு, ஜூ, ஜே, ஜே, ஜை, ஜோ, ஜோ. Very good. அடுத்த எழுத்துக்கு போகலாங்களா? இஸ். என்ன எழுத்து? இஸ். ச, சா, சி. இதுதான் வந்து சா. சா ரொம்ப ஈஸி, நாலே நாலு எழுத்து தான் இல்லைங்களா? இஸ், ச, சா, சி. அடுத்தது இஷ். இதுக்கும் இதுக்கும் நீங்கள் உச்சரிப்பில் சின்ன வித்தியாசம்தான். அது வந்து இஸ் லைட்டாக சொல்கிறோம், இஷ்ன்றது கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். சரிங்களா? இது என்னது? இஷ். புவனேஷ் அப்படின்னு எழுதுறாங்கன்னா இந்த இஷ்ஷு பயன்படுத்துவாங்க. ஜெய்ஸ்னவி அப்படின்னா இந்த இஷ்ஷு போடுவாங்க. அதாவது நம்ம உச்சரிப்பில் தான் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது. சரிங்களா? இஷ், ஷ, ஷா, she, she, shoe, shoe, ஷை. ஓகே, இது என்ன எழுத்து? ஷா. அடுத்தது இது என்ன சொன்னேன் நான்? ஹா. என்ன எழுத்து? ஹா. ஆ வேற, ஹா வேற. ஆஹா அப்படின்னு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? அப்போ ஆ ஹா எழுதுவோம். அதுதான் இந்த ஹா. இஹ் ஹ ஹா he he who who hey hey high. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ. ஒரே ஒரு எழுத்து தான் ஸ்ரீ. நம்ம பள்ளியின் பெயரே என்னது? ஸ்ரீ ஆர்எம் ஜெயின். ஸ்ரீ. அந்த எழுத்து நம்ம எழுத்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம் இல்லைங்களா? இது என்ன எழுத்து? ஸ்ரீ. இது எங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்களை உங்களுக்கு படிக்கவும் தெரியணும், எழுதவும் தெரியணும். இது ஒரு புதிதாக நம்ம இரண்டாம் வகுப்பில் புதுசாக நம்ம கற்றுக்கிற எழுத்துக்கள் தான் இந்த வடமொழி எழுத்துக்கள். நம்ம தமிழ் எழுத்துக்களை தவிர நம்ம வடமொழி எழுத்துக்களும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம இப்போ பழக்கத்தில் நிறைய வடமொழி எழுத்துக்களை பயன்படுத்துகிறோம். இதை வச்சு நம்ம சொற்கள், விடுபட்ட எழுத்துக்கள் எழுதுதல், இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பின்னால் பார்க்க போகிறோம். சரிங்களா? தாஜ்மஹால், ஜான்சி ராணி, ரோஜா, இதுக்கெல்லாம் எந்த எழுத்துக்கள் பயன்படுது? இந்த மாதிரியான வடமொழி எழுத்துக்கள் தான் பயன்படுது. அது தெரியாமல் நீங்கள் நின்னீங்கன்னா என்ன ஆகும்? இந்த எழுத்துக்கள்லாம் நான் படித்ததே இல்லையே அப்படின்னா நம்ம கஷ்டமாயிடும் இல்லையா? அதனால தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இந்த எழுத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த எழுத்துக்களை நீங்கள் என்ன பண்ணணும், இதே மாதிரி நான் எப்படி எழுதணும்னோ அதே முறைப்படி எழுதி நீங்கள் வீட்டில் வாய் விட்டு படித்து படித்து எழுதணும். சும்மா அப்படியே எழுதுனா பத்தாது. என்ன பண்ணணும், ஒவ்வொரு எழுத்து எழுதும் பொழுதும் சொல்லிக்கிட்டே எழுதணும். அப்போ தான் அது என்ன ஆகும், மனம் நமக்கு வந்து மைண்டில் வந்து மனநமாகும். சரிங்களா? ஓகே மாணவர்களே, அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.